குருவே சரணம். திரு அருட்பிரகாச வள்ளலார் இயற்றிய அருட்பெருஞ்ஜோதி அகவலின் திருவடி புகழ்ச்சி 104வது பாடல் வரை. ஏதவூர் தங்காத வாதவூர் எங்கோவின் இன்சொல் மணி அணியும் பதம் எல்லூரு மணிமாட நல்லூரின் அப்பர் முடி இடை வைகி அருண்மென்பதம் எடுமேலென் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடை வலிந்து ஏறும் பதம் எழில் பறவை இசைய ஆரூர் மருகின் அருள் கொண்டு இராமுழுதும் உலவும் பதம் எழில் பறவை இசைய அரூர் மருகின் அருள் கொண்டு.